Hi viewers, welcome to the channel. இந்த வீடியோ பதிவு ரொம்ப ஷார்ட்டான ஒரு வீடியோ பதிவு தான். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, the strongest and greatest bridge in the world அப்படிங்கிற தலைப்பில் ஒரு காணொளியை பார்க்க போகிறோம். உலகின் மிக சிறந்த மற்றும் வலிமையான ஒரு பாலம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாலம் எங்கே இருக்குன்னா, டென்மார்க் நாட்டில் தான் இந்த பாலம் இருக்குது. இந்த பாலத்துக்கு பேர் the great belt bridge அப்படிங்கிறது தான் இந்த பாலத்தோட பேர். The great belt bridge, இதுதான் இந்த பாலத்தோட பேர். இந்த பாலம் டென்மார்க் நாட்டோட கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளை இணைக்குது. இந்த பிரிட்ஜோட கிழக்கு பகுதி 1624 மீட்டர் நீளம் இருக்குது. இது உலகின் தலை சிறந்த சஸ்பென்ஷன் பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்க. அதாவது 5328, 5328 அடி நீளம் உடையது இந்த கிழக்கு பாகம் பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜோட மேற்கு பாகம் 6611 மீட்டர் நீளமுடையது. இதற்கு பாக்ஸ் கிரிடர் பிரிட்ஜு, உலகத்தின் மிகச்சிறந்த பாக்ஸ் கிரிடர் பிரிட்ஜ் அப்படிங்கிறத இந்த மேற்கு பாகத்தை வச்சு சொல்கிறாங்க. இந்த பிரிட்ஜோட, அதாவது இந்த கிரேட் பெல்ட் பிரிட்ஜ் அப்படிங்கிற டென்மார்க்கில் இருக்கிற இந்த பிரிட்ஜோட மொத்த நீளம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 மைல்ஸு நீளமுடையது. அதாவது 18 கிலோமீட்டர் நீளமுடையது இந்த பிரிட்ஜு. இது ஒரு இன்ஜினியரிங் மார்வல் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறியியல் சாதனை, மிகப்பெரிய உலகத்தில் இருக்கிற எத்தனையோ பொறியியல் சாதனையில் இது ஒரு மிகப்பெரிய பொறியியல் சாதனையாக கருதப்படுகிறது. One of the best engineering marvel in the world அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சின்ன பதிவில் நம்ம உலகின் ஸ்ட்ராங்கஸ்ட் அண்டு கிரேட்டஸ்ட் பிரிட்ஜு என்னங்கிறத பற்றி பார்த்தோம். அதாவது the Great Belt Bridge in Denmark நாட்டில் இருக்கிறத பார்த்தோம். என்னோட அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோட அடுத்த பதிவில் நான் உங்களை வேற ஒரு தகவலோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.